வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அறுநூறிற்கும் மேற்பட்ட தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பது உறுதி. அதிர்ச்சி தகவலை அம்பலப்படுத்திய சுகாஸ். இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் சடுதியாக அதிகரிப்பை பதிவு செய்த அமெரிக்க டாலர். ஆசிரியர்களுக்கு வெளியான நற்செய்தி. தேங்காய் விலை குறித்து வெளியான தகவல். இம்மாதம் முதல் வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி செய்தி. தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட தலைகீழ் மாற்றம், ஒரே நாளில் கடும் சரிவு. செம்மணியில் மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுவரை ஐம்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆனால் இங்கே எதிர்பாராத மர்மங்கள் புதைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் செம்மணி விஜயம் செய்து பார்வையிட்ட பின்னர் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட இரு சார்ந்த குமாரசாமி பாலியல் படுகொலை வழக்கிலே சாட்சியாக இருந்த முன்னாள் ராணுவ சிப்பாய் சொல்லியதைப் போல அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். இந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்பில்லை. இவற்றுக்கு நீதி பெறுவதற்கு நாங்கள் போராடுவதில் உறுதியாக இருக்கின்றோம். இந்த இடத்திலேயே நாங்கள் எமது மக்களிடம் முன்வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் அனைவரும் உங்களது தளங்களில் இருந்து இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தாயக உறவுகள் மாத்திரமல்லாது புலம்பெயர் தேசங்களில் வசிக்கின்ற உறவுகளும் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம் இந்த செம்மணி புதைக்குழிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி கிடையாது. தமிழ் மக்களுக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். இது ஒரு குறியீடு. இத்தகைய குறியீடுகள் தமிழர் தாயகம் எங்கு விதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு காணப்படுகின்றது. நாங்கள் செம்மணியை வைத்து எமது நீதி கோருகின்ற பயணத்தை பலப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் நமது இனத்துக்கான நீதியை என்று ஒரு நாள் பெற்றுக்கொள்ளலாம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. செம்மணிக்காக எமது குரல் தொடர்ந்து ஒலிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் பெறுமதி சடுதியாக உயர்வடைந்துள்ளது. மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதியானது நேற்றைய தினம் முன்னூற்றி மூன்று தசம் ஒன்பது ஏழு ரூபாவாக பதிவாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் முன்னூற்றி ஐந்து தசம் பூஜ்ஜியம் இரண்டு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதியானது நேற்றைய தினம் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு தசம் இரண்டு நான்கு ரூபாவாக பதிவாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஆறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது கனடிய டாலர் மற்றும் யூரோவின் பெறுமதியில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்பதுடன் பிரித்தானிய பவுண்டின் விலை இன்றைய தினம் உயர்வடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி ஒரு வருட தொடர்ச்சியான சேவையை நிறைவு செய்த அறநெறி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு அடங்கலாக கொடுப்பனவாக ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புத்த, இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க மதங்களைச் சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட அறநெறி பாடசாலைகளில் செயற்படுத்தப்படும். எந்த ஒரு தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளுமின்றி அறநெறி பாடசாலைகளில் சேவையாற்றும் ஆசிரியர்களின் சேவையை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வதனை ஊக்குவித்தல் மற்றும் அவர்களது தனித்துவ அடையாளத்தை பாதுகாப்பதுடன் சமூகத்தின் நல்லிருப்புக்கு அத்தியாவசியமான அறநெறி கல்வி அபிவிருத்திக்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் புத்த சாசன, மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உள்நாட்டு சந்தையில் தேங்காயின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக இருநூற்றி இருபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் ஒன்று தற்போது நூறு ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இதனால் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் எதிர்வரும் மாதங்களில் தேங்காய் விலை மேலும் வீழ்ச்சி அடையக்கூடும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் தற்போது சந்தையில் தேவைக்கு மேலதிகமாக தேங்காய் இருப்பு அதிகரித்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஓய்வூதியம் இழந்த விவசாயிகளுக்கு இம்மாதம் முதல் ஓய்வூதியம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக விவசாய காப்புறுதி வாரியம் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் தங்கள் பிரச்சினை தொடர்பாக அரசாங்கத்திடம் விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்து ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வாரியம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அல்லது இரண்டாயிரத்தி பதிமூன்று காலகட்டத்தில் விவசாயிகள் ஓய்வூதிய நிதியில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதால் ஓய்வூதிய திட்டத்தில் பங்களிப்பு செய்த விவசாயிகளின் கடைசி தவணைகளை வசூலிக்கும் செயல்முறை தடைப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலை காரணமாக திட்டத்தின் கீழ் பங்களிப்பு செய்த விவசாயிகளினால் தவணைகளை முறையாக செலுத்த முடியவில்லை. இதன் விளைவாக மொத்த தவணை தொகையில் எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் குறையாமல் செலுத்திய விவசாயிகள் அறுபது வயதை எட்டிய பிறகும் தொடர்ச்சியாக இரண்டு போகங்களுக்கு ஐந்து தவணைகளை உரிய திகதியில் செலுத்தாததால் அவர்களின் சம்பள உரிமைகள் இழந்தனர். இருப்பினும் இந்த தவணைகளை செலுத்த இயலாமை விவசாயிகளின் தவறு அல்ல என்று விவசாயிகள் காப்புறுதி வாரியம் சுட்டிக்காட்டியுள்ளது.
விவசாய ஓய்வூதியம் பெறுவதற்காக எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான தவணை தொகையை செலுத்திய விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட தவணை தொகைக்கு இணையான வீத தொகையை ஓய்வூதியமாக வழங்குவது குறித்து விவசாய அமைச்சர் கவனம் செலுத்தியுள்ளார். அதன்படி குறித்த தீர்மானத்தை விவசாயிகள் ஓய்வூதிய ஆலோசனை குழுவிடம் குறிப்பிட்டு அதன் பரிந்துரைகளை பணிப்பாளர் குழுவிடம் சமர்ப்பித்த பிறகு இந்த மாதம் முதல் விவசாயிகளுக்கு மாதாந்திர விவசாய ஓய்வூதியம் பெறுவதற்கான வாய்ப்பை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக விவசாயிகள் காப்புறுதி வாரியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்து எண்ணூற்றி எண்பது ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்தாயிரத்து நூற்றி எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை முப்பதாயிரத்து எழுநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் சமீபத்தில் இலங்கை தொடர்பாக வெளியிட்ட தனது ஊழியர் மட்ட அறிக்கையில் இது குறித்து அறிவித்துள்ளது. இந்த புதிய சொத்து வரியை விதிப்பதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவு சேகரிப்பு பணிகள் சிறிது தாமதம் இருந்த போதிலும் செப்டம்பர் மாதத்துக்குள் அந்த பணிகள் முடிவடையும் என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டுகின்றது. சொத்துக்களின் மதிப்பை மதிப்பீடு செய்வதற்கும் வரி கணக்கிடுவதற்கும் டிஜிட்டல் தரவு முறைமையொன்று உருவாக்கப்பட உள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவடைவதற்கு முன்னர் அதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் தயாரிக்கப்பட வேண்டும் என அந்நறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் டிஜிட்டல் சேவைகளுக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டு சதவீத பெறுமதி சேர்வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் அறிக்கைகள் உண்மையற்றவை என தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரவிருந்த அந்த வரி விதிப்பு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார்.